Hi friends, இன்றைக்கி நம்ம மலாய் குல்ஃபி ஐஸ்கிரீம் பண்ண போகிறோம். அதுக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கடாய் வச்சாச்சு. இதில் நான் ஒரு லிட்ரு பால் எடுத்திருக்கேன். இந்த ஒரு லிட்ரு பால் வந்து நல்லா கொதிக்கட்டும். ஃப்ரெஷ் மில்க் எடுத்திருக்கேன் ஒன் லிட்டர். பால் சூடாகிட்டு இருக்கு. இந்த டைமில் நமக்கு தேவையான பொருட்கள் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு கொஞ்சம் பதாம் எடுத்திருக்கேன், அப்புறம் கொஞ்சம் பிஸ்தா, அப்புறம் கொஞ்சம் கஷ்யூ, அப்புறம் ஒரு அஞ்சு ஏலக்காய். இவ்வளோ நல்லா ஃபைன் பவுடராக நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். ஓகே, நல்லா பவுட்ரு பண்ணியாச்சு. அப்புறம் இதில் வந்து நான் கொஞ்சம் பதாம் இதே போல் சின்னதாக நைஸாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் கடைசியில் கார்னிஷ் பண்ணுறதுக்காக. அப்புறம் இது வந்து கொஞ்சம் பிஸ்தா, கொஞ்சம் கஷ்யூ நட்டு, இதையும் கொஞ்சம் கொரகொரப்பாக நான் பொடிச்சு வச்சுருக்கேன். இது வந்து ஒரு மூணு ப்ரெட்டு, இதே நான் நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். நமக்கு கொஞ்சம் கேரமல் வேணும். அதுக்காக ஒரு பாத்திரத்தில் நான் நாலு ஸ்பூன் சீனி எடுத்திருக்கேன். மிதமான தீயில அதை நமக்கு கேரமலைஸ் பண்ணி எடுப்போம். கொஞ்சம் தண்ணி நான் ஆட் பண்ணுறேன், அப்போ அடியில் அது கரையாமல் கிடைக்கும் நமக்கு. கேரமல் பண்ணும்போது ஃப்ளேம் எப்போவுமே ரொம்ப லோவாக இருக்கணும், இல்லாட்டி அது கருகிடும். பால் சூடாயிருச்சு. இதிலேருந்து கொஞ்சம் பால் நான் எடுக்க போகிறேன். நம்ம சாஃப்ரான் இதில் சோக் பண்ணி வைக்கலாம். கேரமல் சிரப் ரெடியாக போகுது. இதோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகிக்கிட்டே வருது. ஓகே, நம்ம கேரமல் ரெடி ஆயிருச்சு. பாருங்க, ரொம்ப ஆவி பறக்குது. நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டேன், இல்லாட்டி அது கருகிடும். இந்த டைமில் அந்த கேரமலை வந்து நம்ம இந்த பாலில் நம்ம ஆட் பண்ணிப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக கவனமாக ஆட் பண்ணுங்க, ஏன்னா இது பிறகு பாருங்க பொட்டி தெறிக்க போகுது. கேரமல் எல்லாம் இதில் மிக்ஸ் பண்ணியாச்சு.
Twenty twenty.
இந்த டைமில் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற பதாம் பிஸ்தா கேஷ்யூ பவுடர் இதில் மிக்ஸ் பண்ணிப்போம். ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு அந்த பவுடர்ஸ் எல்லாம் போட்டு. இதில் இடையில கொஞ்சம் கட்டி கட்டி ஆயிருக்குது, அது பிரச்சனை இல்லை. நம்ம ஏன்னா கடைசியில் எல்லாமே மிக்சியில் போட்டு நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக நம்ம ஆக்க போகிறோம். அப்புறம் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதை நம்ம இதில் ஊற்றிக்கலாம்.
அப்புறம் இதில் ஹாஃப் போர்ஷன் நான் இதில் போட போகிறேன். நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, மூணு ப்ரெட் எடுத்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன்ட்டு, அந்த ப்ரெட்டில் தான் இதை நான் இப்போ போட்டிருக்கேன். நான் ஒரு நாலு ஸ்பூன் சீனி ஆட் பண்ணுறேன். அப்புறம் இந்த சாஃப்ரான் மில்க் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது நல்லா கொதிக்கட்டும். கொதித்து அது க்ரீமியாக வரும். அந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா க்ரீமியாக நல்லா கொதிச்சாச்சு. இதில் வந்து நான் கொஞ்சம் இனிப்பு கம்மியாக தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணுன்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் சீனி ஆட் பண்ணிக்கலாம். நிறைய நிறையெல்லாம் கொதிக்க வேண்டிய தேவையில்லை. இதே போல் நல்லா சூடு வந்ததுக்கு பிறகும் ஒரு டூ மினிட்ஸ் கொதிக்கிறதுக்கு விட்டால் போதும். அப்புறம் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கோங்க. நம்ம பண்ணி வச்சுருக்கிற அந்த மிக்சரை வந்து நான் இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் நான் போட்டிருக்கேன். நம்ம இந்த பிளெண்டர் வச்சு நல்லா இதை ஸ்மூத் பேஸ்ட் போல் ஆக்கிக்கலாம். இப்போது கையில் இந்த ஹேண்ட் மிக்சர் இல்லாதவங்க மிக்சியில் போட்டு நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சாலும் போதும். ஓகே, இது வந்து இப்போ நல்லா ஸ்மூத்தாக க்ரீமே ஆயிடுச்சு. இனி இந்த பருவத்தில் நம்ம ஃப்ரெஷ் க்ரீம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். க்ரீம் இல்லாதவங்க இதை வந்து அப்படியே ஐஸ்கிரீம் மோல்டில் ஊற்றி நம்ம எடுக்கலாம். குல்ஃபி ஐஸ் போல் நம்ம எடுக்கலாம், பிரச்சனை கிடையாது. இருக்கிறவங்க இந்த க்ரீமை நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நல்லா பீட் பண்ணுங்கள். அப்புறம் மீதி நான் எடுத்து வச்சுருந்த அந்த பிரெட் க்ரம்ஸையும் கூட இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு ரொம்ப பீட் பண்ண வேண்டிய தேவையில்லை. லைட்டாக ஒரே ஒரு கறக்கம் நம்ம கறக்கி விட்டால் போதும். பாருங்கள், இப்போ நல்லா க்ரீமியாக நல்லா இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. அப்புறம் நமக்கு இதோட ஐஸ்கிரீம் ட்ரேயில் நம்ம ஊற்றி வைக்கலாம். என்கிட்ட ஐஸ்கிரீம் மோல்டு இல்லை, அதனால் நான் மூணு குப்பி கிளாஸ் எடுத்திருக்கேன். இதில் நம்ம செட் பண்ணுவோம். முதல்ல நான் கொஞ்சம் அந்த நான் கொஞ்சம் க்ரஷ் பண்ணி வச்சுருந்த பிஸ்தா பவுடர் இருக்குல்ல, அது நான் இதில் நான் போடுறேன். இதை வந்து இதில் நம்ம ஃபில் பண்ணிக்கலாம்.
மூணு கிளாஸில் நான் ஃபில் பண்ணியிருக்கேன். இனி இதோட மேலே கொஞ்சமாக இதை ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் ஆல்மண்ட். நான் அலுமினியம் ஃபாயில் பேப்பர் வச்சு கவர் பண்ணுறேன். நம்ம குல்ஃபியை ஃப்ரீசரில் செட் ப செட் ஆகிறதுக்காக நம்ம வைக்கலாம். மீதி இருக்கிறத வந்து நான் இந்த ட்ரேயில் நான் ஊற்றுறேன். இதுலேயும் கார்னிஷ் பண்ணுறேன். அப்புறம் இந்த ஆல்மண்ட். நல்ல ஹெல்த்தியான மலாய் குல்ஃபி ரெடி ஆயிடுச்சு. நைன்டி பர்சன்ட் ரெடி ஆயிடுச்சு. இனி மீதி ஃப்ரீஸ் ஆனதுக்கப்புறமா எடுத்து சாப்பிடலாம்.
I do my thing, running solo, no pay. Having nightmares where everything fade to black. I tell my girl, hold up, I'll be right back. Steady smoking that and then I make a dope track. Ain't no, ain't no.